SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தகுதி படைத்தவன். ஒரு ஊர்ல ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தார். அவரிடம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வைக்கும் மந்திரம் இருப்பது அப்படின்றத தெரிந்து கொண்ட ஒருத்தன் அதனை எப்படியாவது கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல அவர்கிட்ட வந்து சீடனாகவும் சேர்ந்தான். அவருக்கு சேவைகள் பல செய்தான். பல நாட்களுக்கு பிறகு ஞானி சீடனை அழைத்து, உன்னுடைய சேவையில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு என்ன வேணும்? சொர்க்கம் வேண்டுமா? பிறவி இல்லாத நிலை வேண்டுமா? இறப்பில்லாத நிலை வேண்டுமா? என்ன வரம் வேண்டும்? கேள், தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு சீடன், எனக்கு சொர்க்கமும் வேண்டாம், இறப்பில்லா நிலையும் வேண்டாம், பிறவி இல்லா நிலையும் வேண்டாம். தங்களுக்கு தெரிந்த இறந்தவரை பிழைக்க வைக்கும் மந்திரத்தை கற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்டான். அதற்கு ஞானி, இந்த மந்திரத்தை உனக்கு சொல்லி கொடுத்தா அந்த மந்திரத்தை வைத்து நீ என்ன செய்வ? நீ இறந்தால் உன்னை நீயே உயிர்ப்பித்துக் கொள்ள முடியாது, உனக்கு உபயோகப்படாது. மேலும் உனக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். மற்றவர்களை உயிர்ப்பிப்பதால உனக்கு எந்த உபயோகமும் இல்லை. ஆகையால உனக்கு உபயோகமாக வேறு எதையாவது கேள், அதை பெற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. அதற்கு சீடன், என்னுடைய மரணத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வைக்கும் மந்திரத்தை அறிவதில் எனக்கு ஆர்வம் அதிகம். ஆகையால அதனை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு கேட்டான் அந்த சிஷ்யன். ஞானி சீடனுக்கு எவ்வளவோ புத்திமதி கூறினார். சீடன் கேட்பதாகவே இல்லை. மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க, இல்லை என்றால் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ரொம்பவும் பிடிவாதமாக இருந்தான். இறுதியில ஞானி அவனுக்கு அந்த மந்திரத்தை கற்றும் கொடுத்தாரு. உடனே சீடன் அங்கிருந்து புறப்பட்டு அருகில் இருக்கும் கிராமத்திற்கு போனான். அன்றைய தினம் அந்த கிராமத்தில் இருந்தவர்கள் ஒருவருமே இல்லை. காட்டு வழியில அடுத்த கிராமத்திற்கு சென்றான். காட்டு வழி பாதையில செல்லும் போது ஒரு எலும்பு கூடு ஒண்ணு கீழே கிடந்தது. மந்திரம் எவ்வாறு வேலை செய்யும் அப்படின்ற ஆர்வ மிகுதியில அந்த எலும்பு கூட்டிற்கு உயிரூட்டி பார்க்கலாம் அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தான். அது ஒரு சிங்கத்தின் எலும்பு கூடு. மந்திரத்தின் வலிமையால சிங்கம் உயிர் பெற்று எழுந்து வந்தது. சீடனை அடுத்த நொடியே அடித்தும் கொன்றது. இந்த கதையில வர்ற கருத்து என்ன அப்படின்னா, ஏராளமான ஞானம் மறைத்து புதைக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் அது தவறானவர் கையில் கிடைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அவை தகுதி படைத்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். தகுதி அப்படிங்கிறது அவர்களுடைய நிலையை பற்றி சொல்வது இல்லை, அவர்களுடைய எண்ண அலைகளை பற்றி சொல்வது. நல்ல எண்ணங்கள் இருக்கும் பட்சத்துல எல்லாருமே இங்கு தகுதி உடையவர்கள் தான். அந்த தகுதியே அவர்களின் வாழ்க்கையை முடிவு செய்யும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.